Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு இந்த தீபாவளிக்கு ரொம்ப ஸ்பெஷலான mysorepak எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாகவே செஞ்சிடலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு ப்ரொசீஜரும் நான் அழகாக தெளிவாக சொல்லியிருக்கேன். அதேபடி செஞ்சிங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் mysorepak எப்படி செய்யலான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மைசூர் பாக்கை செட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து cake tin 7 inch cake tin எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் போட்டு செட் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது மேலே ஜல்லடையை வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கோங்க. இந்த கடலை மாவில் பார்த்திங்கன்னா கட்டிகள் மாதிரி இருக்கும். அதனால இதை நம்ம நல்லா ஜலிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஜலிச்சதுக்கப்புறம் இப்போ நாம் இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நாம் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இங்கே ஒரு கப் அளவுக்கு எண்ணெய், 3/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் நெய் சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் 1.75 கப் அளவுக்கு எண்ணெய் மட்டுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. நெய் கலந்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இந்த அளவுகளோடு செய்யுங்க, ரொம்ப mysorepak வந்து சூப்பராகவே வரும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கடலை மாவில் இதை வந்து கொஞ்சம் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாவு வந்து நல்லா லூஸான பதத்துக்கு நம்ம கிண்டி எடுக்கணும். அப்போ தான் நம்ம சர்க்கரை பாகில் சேர்க்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நெய்யை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு பேஸ்ட்டு கணக்கில் இருந்தாலே போதும். ரொம்பவும் நம்ம இதுவாக்கிட வேண்டாம். இந்த அளவுக்கு தலை தலைன்னு ரிப்பன் ஸ்டேஜில் இருக்க பாருங்கள். இப்படி இருந்தாலே போதும். மிச்சம் நெய் இருக்குது, அது நான் என்ன பண்ணணும்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகட்டுங்க. இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இது சூடாகவே இருக்கட்டும். அடுத்து நாம் இன்னொரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாயில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு சர்க்கரை, 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு தீயை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரை பாகு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கம்பி பதம் தாங்க வரணும். ரொம்ப சர்க்கரை வந்து நமக்கு திக்காக அதர்ச பாகு மாதிரிலாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஜஸ்ட் இந்த சர்க்கரை கரைஞ்சி ஒரு கம்பி பாகு வந்தாலே போதும். டைம் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த கம்பி பாகு ஸ்டேஜுக்கு வந்துடும்.
பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சம் எடுத்து பாருங்கள், சூடாக இருக்கும். கையை அப்படியே வச்சிடாதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் நீங்கள் எடுத்து இப்படி ஒட்டி பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒட்டும், ஒரு கம்பி பதம் மாதிரி வரும். டைம் படி பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே உங்களுக்கு இந்த கம்பி பதம் வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த கடலை மாவை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சிடணுங்க. நம்ம பாகு செய்யும் போது ஹை ஃப்ளேமில் இருந்தது. பாகுக்கப்புறம் இது எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க போகிறோம். தொடர்ந்து ஒரு 2 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த பச்சை வாசனை போயிட்டு நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு வரும். சைடில் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயும் நெய்யும் காய வச்சுருக்கேன். அது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்குது, சூடாகவே இருக்கட்டும். இப்போ நாம் இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பபுள்ஸ் மாதிரி வர்றோங்க. அதுதான் ஸ்டேஜ் உங்களுக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மேலே இந்த மாதிரி பொங்கி பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இந்த சமயத்தில் தான் நாம் வந்து இங்கே எண்ணெய் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. சூடான எண்ணெயை 2 குழிக்கரண்டி அளவுக்கு நான் எடுத்து இப்போ சூடாக இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க நமக்கு ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக்கோடைய டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மறுபடியும் அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த கடலை மாவில் நல்லா உறிஞ்சணும். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி போட்டு போட்டு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அதனால தான் நான் பக்கத்துலேயே எண்ணெயை வச்சுட்டு அது சூடாக இருக்கும் போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த கடலை மாவில் இழுக்கிற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறை நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போதும் அந்த எண்ணெய் முழுசாக கடலை மாவில் உரியணும். உறிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் எண்ணெயை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன்னா கொஞ்சமாக அந்த பபுள்ஸ் அடங்கும். அந்த சமயத்தில் மறுபடியும் நான் வந்து எண்ணெயை இன்னும் ஒரு 2 குழிக்கரண்டி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முறை நான் வந்து 2 2 குழிக்கரண்டி எண்ணெயாக நான் சேர்த்துருக்கேன். என்னுடைய குழிக்கரண்டி பார்த்தீங்கன்னா சின்ன குழிக்கரண்டி. நீங்கள் பெருசாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாள் டைம்லேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கணுங்க. சப்போஸ் எண்ணெய் வந்து ரொம்ப ஜாஸ்தி சூடாயிடுச்சு அப்படின்னா ஆஃப் பண்ணிவிடுங்க எண்ணெயை. இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா நுரையா மேலே வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுதான் கரெக்டு கன்சிஸ்டன்சி. தொடர்ந்து நீங்கள் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ எனக்கு இதில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் தான் மிச்சமாக இருக்குது. நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு 2 குழிக்கரண்டி எண்ணெயை இப்போ நான் சேர்த்துட்டு மிச்சம் இருக்கிற எண்ணெயை நான் அப்படியே வச்சுருக்கேன், கடைசியாக சேர்க்கலான்னு. சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். கரெக்டான ஸ்டேஜில் வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் நம்ம கடலை மாவு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் கொஞ்சம் கடலை மாவு பொங்கி வந்திருக்கு அந்த mysorepaku. இதுதான் கரெக்டு ஸ்டேஜ். அப்போ நம்ம ஊற்றும் போது உள்ள அந்த ஹோல்ஸ் எல்லாமே கரெக்டாக வரும். நம்ம பழையங்காலத்தில் மைசூர் பாக்கெலாம் இருக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கும். இதுதான் கரெக்டு ஸ்டேஜுங்க. நொர நொறையாக இருக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற நெய்யை சேர்த்துட்டு கிண்டாதீங்க. இதை டைரெக்டாக அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேனில் இதை சேர்த்துக்கோங்க. பேனில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. தடவிட்டு இதை அப்படியே இதில் ஊற்றிடுங்க. நல்லா சூடாக இருக்குங்க, பார்த்து ஊற்றுங்க, கையிலலாம் சுற்றும். இப்போ நம்ம மேலே ஏதாவது கரண்டியோ இல்லைனா ஸ்பேட்டுலாவை வச்சு இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அது சூடாக இருக்கும் போதே நீங்கள் பண்ணிங்கன்னா தாங்க கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனா கூட அது கெட்டி ஆகிடும், நம்மளால் அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது கரெக்டாக. பாருங்கள், இந்த மாதிரி லெவல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கத்தியை வச்சு இதை கட்டும் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும் போதே நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஆறின பிறகு உங்களால் கட் பண்ண முடியாது, உதிரி உதிரியாக அது உடஞ்சி போயிடும். சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி எத்தனை ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரவுண்டு பேனில் தான் போடணும்னு இல்லைங்க, உங்ககிட்ட எந்த பேன் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்கொயர் இன்ச் பேன் இருந்தால் போட்டுக்கலாம், கேக் லோஃப் டின் மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்டு தட்டு இருந்தால் கூட நீங்கள் அந்த தட்டில் கூட போட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது கம்ப்ளீட்டாக ஆறட்டுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு மட்டும் இதை நீங்கள் அன்மோல்டு பண்ணுங்கள். நீங்கள் சூடாக இருக்கும் போது பண்ணிங்கன்னா mysorepaku உடஞ்சி போயிடும். எனக்கு இது கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் ஆச்சு ஆறுறதுக்கு. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டு இப்படி தட்டுங்க, வெளியில் வராது, கஷ்டமாக தான் இருக்கும். சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அழகாக அதுவே வெளியில் வந்துடும். எடுத்த உடனே அது வெளில வராதுங்க, ஏன்னா கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா. கொஞ்சம் சைட்லலாம் தட்டி தட்டி எடுங்க, அழகாக வெளில வந்துடும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ண பாருங்கள். இது கரெக்டாக வந்திருக்கா இல்லையான்றது நீங்கள் கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு செவப்பாக இருக்குங்க. வெளியில் சைடு கார்னர்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், உள்ளே பாருங்கள் செவப்பாக இருக்கும். அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு mysorepak ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். செம்ம சாஃப்டாக இருக்குங்க. நம்ம கல்யாணத்துலலாம் கொடுப்பாங்க பாருங்கள், ட்ரெடிஷ்னல் mysorepak இதுதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இது வந்து சூப்பராகவே வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.